Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி எலும்புக்கும் நரம்புக்கும் வலு கொடுக்கக்கூடிய கருப்பு உளுந்து கேப்பக்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நமக்கு முதுகு வலி, இடுப்பு வலி, எந்த வலி இருந்தாலும் கூட உடனே குணமாகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அடிக்கடி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. முழு கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் கேப்பை எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நான் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. 3-4 தடவை நல்லா கழுவிட்டு இப்போது இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கழுவி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல உளுந்தும் கேப்பையும், இதை வந்து ஒரு சுத்தமான டவல் எடுத்துக்கோங்க. இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா நீங்கள் இதை உலர வச்சு எடுத்துக்கோங்க. ஃபேன் காற்றுல இல்லைன்னா நிழலில் வந்து 10 நிமிஷம் நீங்கள் காய வச்சாலே இது நல்லா நமக்கு காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் காய வச்சுருங்க. கேப்பையும் உளுந்தும் நம்ம உலர வச்சுருந்தோம்ல, நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். ஹையில் வச்சு வறுக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எடுத்து பால்லையாவது இல்லைன்னா தண்ணியில் கலக்கி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நீங்கள் இதை டெய்லி காஃபிக்கு பதிலாக இதை குடி. இடுப்பு வலி, முட்டு வலி, முதுகு வலி இருந்தால் கூட உடனே உங்களுக்கு குணமாகும். கருப்புளுந்தும் கேப்பையும் வந்து நம்ம வந்து உடம்புல உள்ள எலும்புக்கு நல்ல வலு கொடுக்கும், நல்ல உறுதியை கொடுக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை நீங்கள் 2 ஸ்பூன் கலக்கி நீங்கள் குடிங்க. உங்களுக்கு எலும்பு தசை நரம்பு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. நம்ம வறுக்கும்போது நல்ல மணம் வருது, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கறியை விடாதீங்க. இதை கழுவிட்டு காய வச்சுட்டு வறுத்தா தான் அதில் உள்ள டஸ்டெல்லாம் போகும். அப்படியே நீங்கள் வறுக்காதீங்க. சரி, இப்போ நமக்கு நல்லா வறுந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை 2 நிமிஷம் நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம உளுந்து கேப்பையும் வறுத்து வச்சோம்ல, இது நல்லா ஆறி இருக்குது. மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூடவே சுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு கொஞ்சம் தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் சுக்கு ஏலக்காய்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கறனால ரொம்ப வாசமாக இருக்கும். இது நிறைய வறுத்து நீங்கள் அரைக்கிறதுனா மிஷினில் கொடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். சர்க்கரையை கரைச்சிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சோம்ல, இதை இதில் ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. கூட அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை கரைசல் நல்லா கொதிக்குதில்ல. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்ல உளுந்து கேப்பையும் இதை ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கோங்க. இந்த 5 நிமிஷமாவது இந்த சர்க்கரை கரைசலில் அது நல்லா வெந்து வரணும். நீங்கள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கரைசலில் நல்லா வெந்து நல்லா குறுகி வரும். உளுந்தும் ராகியும் நமக்கு கண்டிப்பாக சீக்கிரம் கட்டி பிடிக்கும். அதனால் கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் மூட்டு வலி எல்லாம் இருந்தால் கூட சீக்கிரம் குணமாகும். மருந்து மாத்திரையை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் டெய்லி குடிங்க. உளுந்தும் கேப்பையும் நல்லா வெந்து வருது. 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைகள் கொடுக்குறந்த தேங்காவை அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம சாப்பிட்ற டேஸ்ட்டுக்காண்டி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கும். இன்னும் நம்ம இறக்கி வச்சோன்னே இது இன்னும் கொஞ்சமே கட்டி பிடிக்கும். இந்த பதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே பாதாம் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் பொடி ஆட் பண்ண பிறகு கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க மேலே. தேங்காய் நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பாதாம் 1-2 பொடிச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. கேப்பு கருப்பு உளுந்து வச்சு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடம்புல உள்ள நரம்புக்கும் எலும்புக்கும் ரொம்ப உறுதுணையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.